அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற எங்களை உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவர் சென்ற இரவு நித்திரையிலே உம்முடைய பெரிதான கிருபை இருந்து எங்களை மீண்டும் ஒரு நாளை காண்பதற்கு எழுப்ப பண்ணின தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலை பொழுதில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கும் வேதத்தில் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மை எப்படியெல்லாம் பலப்படுத்தி வருகிறார் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நம்மை காக்கிற தேவன், நம்மை வழி நடத்துகிற தேவன் எந்த விதத்திலும் நம்மை பாதுகாப்பதற்கு அவர் தாமதம் செய்யவில்லை. எப்பொழுதெல்லாம் நமக்கு அவருடைய பாதுகாவல் தேவையோ அப்பொழுதெல்லாம் அவர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். எப்படி பாதுகாக்கிறார் என்றால், அவர் நம்மை சுமந்து பாதுகாக்கிறார். எப்படி சுமக்கிறார், எப்பொழுதெல்லாம் சுமக்கிறார் என்றால், நாம் சோர்வடையும் போது, பலன் குன்றி போகும்போது, ஆதரவற்று இருக்கும்போது நம்மை சுமக்கிறார். வேதாகமத்தில் இப்படி அவர் சுமந்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் முன்வைத்து இந்த நாளுக்குரிய சத்தியத்திலே நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஏசாயா 46:4 சொல்லுகிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வந்தேன், இனி மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் தாங்குவேன், ஏந்துவேன், நான் சுமப்பேன், உங்களை தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். இதுவரைக்கும் காத்தது போதுமென்று நான் சொல்லவில்லை, இனிமேலும் நான் உங்களை காப்பேன், தப்புவிப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன் என்று சொல்லுகிறார். எதுவரைக்கும் என்றால் முதிர் வயது ஆகும் வரைக்கும் நான் உங்களை சுமப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவன் நம்மை சுமந்த ஒரு அனுபவத்தை வேதாகமத்தின் புஸ்தகத்திலே நான் வாசிக்க ஆசைப்படுகிறேன். உபாகம புஸ்தகத்திலே 1வது அதிகாரம் 31வது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்தில் வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழியில் எல்லாவற்றிலேயும் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே என்று சொல்லுகிறார். நான் ஒரு மனிதன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து கொண்டு வருவது போல இவ்விடம் கடந்து வரும் மட்டும் நான் உங்களை சுமந்து வந்தேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் எப்படி சுமந்தார்? சற்று யோசிப்போம். உபாகம புஸ்தகம் 8வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிப்போம் என்றால் அவர் சொல்லுகிற வார்த்தை, இந்த 40 வருஷம் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாகி போகவும் இல்லை, உன் கால் வீங்கவும் இல்லை என்று சொல்லுகிறார். இந்த 40 வருஷம் உன் மேலிருந்த வஸ்திரம் பழையதாகி போகவும் இல்லை, நீ உடுத்தி இருந்த ஆடைகள் பழையதாகி போகவும் இல்லை, உன் கால்கள் வீங்கவும் இல்லை என்று சொல்லுகிறார். மேலும் உபாகமம் 29:5 சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் 40 வருஷம் உங்களை வனாந்தரத்திலே நடத்தினேன். உங்கள் மேலிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, உங்கள் கால் வீங்கவும் இல்லை, பாதரட்சிகள் பழையதாய் போகவும் இல்லை என்று சொல்லுகிறார். நீ உடுத்தியிருந்த வஸ்திரம் பழையதாய் போகவில்லை என்று சொல்லுகிறார். உன் கால் வீங்கவும் இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு வெறும் காலில் நடந்தால் காலை சில நேரங்களில் நாம் கீழே தொங்கவிட்டு பஸ்ஸிலே பயணம் செய்தாலோ அல்லது ரயிலிலே பயணம் செய்தாலோ அல்லது விமானத்திலே பயணம் செய்தாலோ சிலருக்கு கால் வீங்கும். ஆனால் ஆண்டவர் நம்மை கால் வீங்காதபடி வழிநடத்தி சென்றார். நம்மேல் போட்டிருந்த வஸ்திரம் பழையதாகவும் இல்லை, நம்முடைய காலணிகளும் பழையதாகவும் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் எப்படி சுமந்திருப்பார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு தாய் கூட தன்னுடைய கர்ப்பத்தின் கனியை 10 மாதம் தான் சுமக்கிறாள். ஆனால் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை அழைத்த தேவன் எவ்வளவு காலம் சுமந்திருக்கிறார்? யோசித்து பார்ப்போம். நெகேமியா பக்தன் இதை குறித்து சொல்லும்போது நெகேமியா 9:21 இப்படி 40 வருஷம் வனாந்தரத்திலே அவர்களுக்கு ஒன்றும் குறைபடாதபடி அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரம் பழையதாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்மை படைத்த தேவன் பாருங்கள் எப்படியெல்லாம் நமக்காக என்ன வேதனைப்பட்டு இருக்கிறார். ஒரு மனிதன் கொஞ்ச நாள் சுமக்கலாம், ஆனால் முழுமையுமாக எப்படி சுமக்க முடியும் என்பதை யோசித்து பார்ப்போம். முழுமையுமாக நம்மை சுமப்பதற்கு எப்படி அவர் நம் மீது அன்பு காட்டி இருக்கிறார் என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அன்பானவர்களே, நாம் அந்த அளவு தேவன் நம்மை சுமப்பதற்கு நாம் என்ன நன்மையான காரியங்களை அவருக்கு செய்திருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவ அனுகூலத்தில் நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மை சுமக்கிற அனுபவத்தை நாம் எப்படி பார்க்க முடிகிறது? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஒரு மனிதன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து கொண்டு செல்வது போல நான் உங்களை சுமந்து வந்தேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் நாம் வாசிக்கும் போது என்றால், அந்த ஏசாயா 43, 46:3 அங்கு ஆண்டவர் எப்படி நம்மை சுமந்தார் என்பதை நாம் 4வது வசனத்தில் வாசித்திருக்கிறோம். ஆனால் 3வது வசனம் அவர் சுமந்த விதத்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை நாம் படித்து பார்த்தால், யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். எப்படி? தாயின் வயிற்றில் உற்பத்தியானது முதல் தாயின் வயிற்றில் பிறக்கும் வரை நான் உங்களை தாங்கினேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவன் எதற்காக நம்மை சுமக்க வேண்டும்? அவர் சுமப்பதினால் நமக்கு என்ன லாபம்? ஒரு தகப்பன் எதற்காக தன்னுடைய பிள்ளையை சுமக்க வேண்டும்?
ஏனப்பா என்னை சுமக்கிறீர்கள் என்று அந்த பிள்ளை அந்த தகப்பனிடத்தில் கேட்டால் தகப்பன் என்ன சொல்லுவான்? யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவ அனுகூலத்திலே நம்மை எவ்வளவெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நம்மை சுமக்கிற தேவன் என்று சொல்லும்போதே அவர் சுமப்பதினால் நாம் என்ன நன்மையை பெற்றிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர் நம்மை வழிநடத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் இந்த வாக்குத்தத்தங்களை எப்படி நாம் ஏற்றுக்கொள்வதற்கான பலத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். உங்கள் தேவன் உங்களை எப்படி சுமந்தார் என்றால் நாம் என்ன பதில் சொல்ல முடியும் என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பானவர்களே, இன்னும் அவர் நம்மை சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் சுமந்து கொண்டு நம்மை அனுதினமும் தம்முடைய கரங்களில் ஏந்தி நம்மை பாதுகாத்து வருகிறார். உன் பாதம் உன் கல்லில் இடராதபடி நான் உன்னை ஏந்துவேன் என்று சொல்லுகிறாரே, இந்த அனுபவத்தை நாம் எப்படி உணர்ந்து கொள்ள முடிகிறது? யோசித்து பார்ப்போம். வழிநடத்தும் வல்ல தேவன் வாழ்வின் நமக்கு நாயகராய் இருக்கும்போது அந்த தேவன் நம்மை எப்படியெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர் மந்தையை தானே சத்தம் போட்டு ஆடுகளை நடத்தி செல்லுகிறது போல நடத்தி செல்லவில்லை. அவர் ஒரு மேய்ப்பன் ஈன்ற குட்டியை எப்படி சுமந்து கொண்டு வருகிறாரோ அதை போல நம்மை உருவாக்கின தேவனும் நம்முடைய பாதம் இடறி விடாதபடி நம்மை சுமந்து கொண்டு வருகிறார். வயது வரை நம்மை சுமக்கலாம், சிறுபிள்ளை வரை நம்மை சுமக்கலாம். ஆனாலும் அவர் சொல்லுகிறார், முதிர் வயதாக மட்டும் நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லுகிறார். முதிர் வயது மட்டும். அப்படி என்றால் அதற்கான தேவை என்ன என்றால், பலன் குன்றி போய் செவி கொடுக்காத நிலையில் பூமியிலே வாழ்கிற காலங்களில் நம்முடைய கால்கள் தீமை செய்ய விரைந்து ஓடாமல், நம்முடைய கைகள் எந்தவித தீவினையும் செய்யாதபடி நம்மை ஏற்றுக்கொண்டு அவர் சுமக்கிறார். அவர் கரத்திற்குள் நாம் இருக்கும்போது எந்தவித விரோதமான ஈடுபாடுகளிலே நாம் நம்மை ஒப்பு கொடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் கரத்தில் நாம் இருக்கிறோம். நம்மை அப்படியே விட்டுவிட்டால் நாம் இல்லாத பொல்லாங்குகளுக்கெல்லாம் நாம் நம்மை ஒப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த உலகம் இருப்பதை நாம் அறிவோம். எந்த நிலையிலும் நாம் பொல்லாங்கன் கையில் ஒப்பு கொடுக்கப்படக்கூடாது என்பதை குறித்து ஆண்டவர் மிக அக்கறை கொண்டவராய் நம்மை சுமந்து கொண்டு செல்லுகிறார். ஒரு சிறு பிள்ளை, நடக்க தெரியாத பிள்ளை ஓடும்போதோ அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் கவனம் கவனம் என்று சொல்லி பிள்ளைகள் ஓடும்போதே அவர்களுக்கு பக்கத்தில் ஓடுவார்கள். ஏனென்றால் பிள்ளை விழும்போது அந்த பிள்ளைகளை தூக்கி காப்பாற்றுவது போல, அதை போல நம் ஆண்டவர் நமக்கு பின்னே நிழலாய் ஓடி வந்து கொண்டிருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நிலை ஆண்டவர் நமக்கு கொடுப்பதனுடைய நோக்கமே நம்முடைய வாழ்க்கையில் பாவத்தில் இடறி விழுந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். இந்த நோக்கத்தின் அனுகூலங்களை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை யோசித்து, இனிமேலும் நம்மை சுமக்கும் தேவன் அவர் நமக்கு ஒரு சுமைதாங்கி கல்லாக இருக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து, இனிமேலும் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும், இனிமேலும் நாங்கள் தெளிந்து விட்டோம், நல்ல ஞானத்தை பெற்றுவிட்டோம், உலகத்தின் ஆசா பாசங்களுக்கு எங்களை ஒப்பு கொடுக்க மாட்டோம் என்று ஒரு வாக்குறுதியோடு தேவன் நம்மை சுமப்பதை நாம் தவிர்ப்போமா? அப்படி தவிர்க்க விருப்பமுள்ள பிள்ளைகள், ஆண்டவரே போதும், நீர் சுமந்தது போதும், எங்களை சுதந்திரமாக விடும் என்று கேட்டு அந்த சுதந்திரத்தில் அவருடைய பாதுகாவலோடு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கப் போகிறோம். அப்படி விருப்பமுள்ள பிள்ளைகள் என்னோடு கூட ஜெபத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நல்ல வாய்ப்பிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு நித்திரையில் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நாங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வெளிச்சத்தை காண்பதற்கு எங்களை அழைத்து வந்தீர். இந்த நாளிலும் நீ சுமக்கின்ற தேவன் என்ற தலைப்பின் கீழாக நாங்கள் செய்தியை தியானித்தோம். எங்களுக்காக எவ்வளவு பாடுகள் பட்டீர் என் தேவனே. இந்த பாடுகள் எல்லாவற்றிலும் நாங்கள் ஆண்டவரே அனுபவம் பெற்று என் தாயும் என் தகப்பனும் என்னை சுமப்பது போல என் தேவரீர் நீர் எங்களை சுமந்தீரே. கோடான கோடி நன்றி ஆண்டவரே. நாங்கள் வழிதவறி சென்று விடக்கூடாதபடி, காணாமல் போய்விடக்கூடாதபடி, பாவத்தில் சென்று விடாதபடி எங்களை சுமக்கிற தேவன், இந்த நாளிலும் உமக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற நாங்கள் அனைவரும் உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக நாங்கள் இனிமேல் தவறி போக மாட்டோம் ஆண்டவரே. உம்முடைய ஒத்தாசையோடு நீர் காட்டின அந்த நல்ல வழியிலே நாங்கள் நடந்து உம்முடைய பாதையிலே நாங்கள் தொடர்ந்து பயணம் செய்ய எங்களுக்கு நீர் பலத்தை தாரும் ஆண்டவரே. எங்களை முன்னும் பின்னும் இடைகட்டி காத்து கொள்ளக்கூடிய தேவன் நீராக இருப்பதால் உம்முடைய பரிசுத்த தூதரின் காவல் எங்களை ஆட்கொள்ள கிருபை செய்யும். உமக்கு நாங்கள் இனிமேல் பாரமாய் இருக்க மாட்டோம். நல்ல ஞானத்தை பெற்றவர்களாய் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட சத்திய வார்த்தைகள் நம்மை சுமக்கும் தேவனுக்கு ஆறுதலாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையோடு கூட நீங்கள் செய்த இந்த ஜெபத்திலே ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாய் இருந்து அவர் காட்டுகிற வழியிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.